ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 0%. உண்மையுமே இன்னைக்கு இவருக்கு பதில் இவர்னு நேற்றே ஒருத்தரை பார்த்துருப்போம். ரெண்டு பேர், முத்துச்சாமி அண்ட் டேவிட் அவர்கள், ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். மறுபடியும் ஒரு கம்பேக் பிஎஸ்ல வந்திருக்கிறதுக்கு. நான் கூட இப்போ டேரக்டரோ ஒளிப்பதிவாளரோ கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, இல்லை ஏதாச்சும் அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது சில நேரம் வந்து சில டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் மேனேஜ் பண்ணுவாங்க. அங்கே டைட்டிலில் மாற்ற மாட்டாங்க. சம்டைம்ஸ் ஒரு 10 எபிசோட் அப்படிலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் எனக்கே நிறைய தெரியும், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி மேனேஜ் பண்ணுவாங்க. பட் இந்த முறை வந்து மாற்றியே இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுடைய ஒரு கம்பேக். நேற்று க்ளோஸ் அப் சீன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னு சில விமர்சனங்களும் பார்த்தேன், தேவைப்பட்டிருக்கலாம். ஸோ அது ரொம்ப சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொருத்தரோட எமோஷ்னல்ட்டு. ஆனால் எனக்கு உண்மையுமே வந்துட்டு சரவணன் சொல்கிறதுக்குள்ள சீக்கிரம் சொல்லுப்பா, எவ்வளோ நேரம் ஒவ்வொருத்தரும் கேட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் டிலே பண்ணாங்க. பட் பிஎஸ்னாவே அப்படி தானே. இன்றைக்கி காட்சிகளில் பார்த்தீங்கன்னா கோமதி அல்டிமேட்டுங்க. அப்போ அந்த அம்மாவா ஒரு வயிறு அவங்க அடிச்சுக்குவாங்களே, அது எமோஷ்னலாக வந்து நம்மளுடைய குழந்தை வந்து வழி தவறி போகுது அப்படிங்கும்போது அதனுடைய ஆத்திரம் வந்து ஒவ்வொரு பேரண்ட்டுக்குமே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பையனா அப்பா பேசுவாங்க, பொண்ணுன்னா அம்மா பேசுவாங்க. இது வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கிற விஷயந்தான். இங்கே வந்து ஸ்டாலின் வந்து பாண்டியனா வந்து அமைதியாக இருக்கார் ஒரு பக்கம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணாங்க. அதை பற்றி நம்ம பேசலாம். அதில் முக்கியமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் தான் நமக்கு டேவிட் அவர்களும் முத்துசாமி அவர்களும் ரீப்ளேஸ் ஆகிருக்கிறது. நான் கூட ஒரு சின்னதாக அந்த எபிசோடுக்கு மட்டும் அப்படின்னு நினச்சேன். பட் ஸ்ட்ராங் ரீப்ளேஸ்மெண்ட் போல். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அரசியோட டோட்டலாக எல்லா விஷயங்களும் ஃபோன்லேருந்து அவங்க வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, கிஃப்ட்டு, அந்த லைட், இதெல்லாம் வந்து எல்லா விஷயங்களும் அவங்களோட சைட்லேருந்து எல்லாமே தெரிய வந்துருச்சு. ஸோ டோட்டல் ஃபேமிலியும் செம்ம ஷாக்கில் இருக்காங்க. அம்மா அல்டிமேட்டான ஆக்டிங்கு கோமதி வந்து. பட் அவங்க லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்ணுறாங்களாங்கிறத விட இந்த இடத்துல வந்து குமார் கண்டிப்பாக கூடாது, அவர் வந்து ரொம்ப தவறான மனுஷன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பழி வாங்கிறதுக்காக அவங்க பண்ணுறாங்கன்ட்டு இன்னும் அரசு இந்த பாயிண்ட்டவே வைக்கல. ரெண்டு குடும்பமும் சேர்றதுக்காக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வச்சாங்கன்னா அதில் நான் ஒரு பெரிய இது அரசு சொல்கிறத எதிர்பார்த்தேன். அந்த பாயிண்ட் அவங்க சொல்லவே இல்லை. ஏன்னா அதை சொன்னாங்கன்னா அது பொய் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவங்க இன்னும் தெளிவுபடுத்துவாங்க. இதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, நான் சொல்கிற விஷயத்த அவங்க சொல்லலை அப்படிங்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு எபிசோடில் எல்லாமே ரிவீல் ஆகிடுச்சு. ஆனால் அங்கே சுகன்யா ஹெல்ப் பண்ணதோ இல்லை குமார் வீட்டில் ரியாக்ஷனோ இல்லை. ஏன்னா இது ஒரு பெண் சம்மந்தப்பட்டதுங்கிறனால வெளியில் கொண்டு போக மாட்டாங்க. அந்த வீட்டில் போய் சண்டை கட்டுறதுங்கிறதுங்கிறது ரெண்டாவதாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை முடிக்க தான் பார்ப்பாங்க. பொதுவாக பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்த எல்லா குடும்பமும் அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம வாழ்க்கையில் பெரும்பாலும் பார்க்காத சில சீன்ஸும் இருக்கும்ல, ஒரு லவ் வீட்டில் தெரிஞ்சதுன்னா என்ன மாதிரி ரியாக்ஷன் அப்படிங்கிறது. ஏன்னா அது எல்லாருமே எல்லா வாழ்க்கையிலையும் வராது இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது அவங்க ஃபோன்லேருந்து, கிஃப்ட்லேருந்து, அவங்க அலமாரியில் என்னென்ன வச்சுருக்காங்கன்றது, அவங்க கைகளில் போட்டிருக்க மோதிரம் இருந்து ஒவ்வொரு வித்தியாசமும் எவ்வளோலாம் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த சீன்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பிஎஸ்னாவே அந்த யதார்த்தத்தை அப்படியே பிரதிபலிக்கிறது தானே அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஒரு தனத்தோட அந்த ப்ரெக்னென்சி ட்ராக்கே பார்த்திங்கன்னா PS1ல அவ்வளோ டீட்டெயில்டாக காமிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமுமே டீட்டெயில்டாக காமிச்சிருப்பாங்க. அதான் அதே மாதிரி தான் இந்த விஷயமும் டீட்டெயில்டாக காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப நாளாக மனசில் அழுந்திட்டு இருந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு என்னென்னா, அரசி கழுத்தில் தாலி இருக்கும். இது மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அப்போவே வந்து குமாருக்கு அரசி கல்யாணம் ஆயிடுச்சாட்டுருக்குன்னு எல்லாருமே ஓரளவுக்கு ஏதோ நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் அதுக்கப்புறம் அந்த இது இல்லை. இன்றைக்கி அம்மா அந்த மோதிரத்தை பார்த்தோன்னே கழுத்தில் தாலியெல்லாம் செக் பண்ணும்போது எனக்கு டக்குன்னு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்தது, எதுக்காக அன்றைக்கே நமக்கு தாலியெல்லாம் போட்டு இந்த பொண்ணு ஏமாத்துச்சு அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் கல்யாண லெவலுக்கு போயிருக்காது. பட் ஏன்னா இதில் எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு செம ட்விஸ்ட் இருக்குது. அதை நானும் கணிச்சிருக்கேன். அதை பற்றி ஃப்யூச்சர் வீடியோஸில் பேசலாம். பட் இருந்தாலும் இன்றைய காட்சிகள் கோமதி ஒரு அம்மாவா கண்டிப்பாக அண்ணனுங்க அவங்களோட இது. ஆனால் அந்த வீட்டில் நிறைய பேர், நான் இது ஒரு பர்சனல் லைஃப்பில் அடிக்கடி நினச்சிருக்கேன், பேரண்ட்ஸ் வந்து லவ் பண்ணிட்டாங்கன்னா பிள்ளைங்க லவ் பண்ணுறது அவங்களால கொஷினே கேட்க முடியாத அளவுக்கு ஒரு பாயிண்ட் வந்துடும்ல அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இவங்க தவறான ஒரு பையனை சூஸ் பண்ணியிருக்கிறது தான் அவங்க மொத்த ஃபேமிலியும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. கதிரும் அந்த தங்கமயில், அப்புறம் மாமா அண்ட் சுகன்யா, இவங்க எல்லாத்த தவிர எல்லாருமே இந்த சீரியலை பொறுத்தவரை லவ்வில் இருந்திருக்காங்க. ஸோ அம்மா அப்பாவாக இருக்கட்டும், ராஜியாக இருக்கட்டும், நம்மளுடைய மீனா செந்திலாக இருக்கட்டும், சரவணுக்குமே ஒரு பாஸ்ட் லவ் இருக்குது. ஆனால் அவங்க அந்த லவ்வை பற்றி சொல்லலை, லவ்க்கு அகெயின்ஸ்டாகவும் பேசலை. பட் இந்த இடத்துல குமார் தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஸோ அதை தான் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க, கொஞ்சம் கூட புத்தியே இல்லாமல் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்க அப்படின்ட்டு. ஏன்னா குமார் ரொம்ப கெட்டவன் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த குடும்பம் எதிரெதிராக இருக்கனால பழி வாங்குற விஷயத்துக்காக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. அது ஒவ்வொரு இடங்களையும் அவங்களோட டைலாக்ஸில் பிரதிபலிச்சிருக்கும். குமாருங்கிறத மட்டும் தான் மென்ஷன் பண்ணிப்பாங்க, லவ்வுக்கு அகேன்ஸ்டாக அதிகம் பேசல. எனிவேஸ் உங்களுடைய புரிதலுக்கு, ஏன்னா 2-3 ஆர்டிக்கலில் பெரிய பர்சன்ஸோட ஆர்டிக்கலில் கூட இது விமர்சிக்கப்பட்டது. அதனால் ஒரு புரிதலுக்காக உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியும்.